Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாகவே வந்துட்டு பார்த்தோம்னா சஞ்சு சாம்சன் ஜடேஜாவுடைய ட்ரேட் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விளையாட்டு உலகத்தையே வந்துட்டு ஒரு பூகம்பம் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா உலுக்கி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு மேலே ராஜஸ்தான் ராயல்ஸினுடைய முகமாக இருந்த சஞ்சு சாம்சன், இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தலை தோனினா தளபதி ஜடேஜா தான்பா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமா வந்துட்டு பார்த்தோம்னா சிஎஸ்கேவுடைய அசைக்க முடியாத தூணா இருக்கக்கூடிய ஜடேஜா அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் ட்ரேட் பண்ணி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சஞ்சு சாம்சன் இங்கே கொண்டு வரது அப்படின்றது சிஎஸ்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஜடேஜாவை தராம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எப்படி பணத்தை கொடுத்து வாங்கலாம், இல்லை வேற மாற்று வீரர்கள் யாரை கொடுத்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய யோசிச்சப்பையும் ஜடேஜா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆர்ஆர் நிர்வாகம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்ட்ராங்காக சொன்னதுனால வேற வழி இல்லாமல் ஜடேஜாவை ஆர்ஆருக்கு தாரை வார்க்கிறது சிஎஸ்கே அப்படின்னு தான் சொல்லணும். பலருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டோனி பேக் ஸ்டெப் பண்ணிட்டாருப்பா, இல்லைன்னா அந்த ஐ திரைப்படம் வரும் இல்லையா, டேய் அவர் வந்துட்டு கலராக இருக்கிறதுனால ஹீரோன்னு நினைக்கிறியா, அவர் தான்டா வில்லன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டெம்ப்ளேட்டை பார்த்தோம் அப்படின்னா அந்த டெம்ப்ளேட்டை போட்டு வந்துட்டு தோனி வந்துட்டு ஜடேஜாவை கைவிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுகள் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே சஞ்சு சாம்சனுக்காக தன்னுடைய நண்பனை கைவிட்டுட்டாரா தோனி? அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பத்து பன்னெண்டு வருஷமா வந்துட்டு சிஎஸ்கேனுடைய தூணா இருக்கக்கூடிய ஜடேஜாவை சஞ்சு சாம்சனுக்காக கைவிட வேண்டிய அவசியம் அப்படின்றது ஏன் வந்துச்சு? ஏன்னா சிஎஸ்கேல இருக்கக்கூடிய அஞ்சு கப்ல வந்துட்டு பார்த்தோம்னா மூணு கப் ஜெயிக்கிறதுக்கு ஜடேஜாவினுடைய பங்கு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப அளப்பரியது அப்படின்னு சொல்லணும். அதுவும் எக்ஸாக்டா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி ரெண்டு பால்ல பத்து ரன் அடிச்சு ஜடேஜா தான் வின் பண்ணி கொடுத்தாரு. தலை தோனி கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தலையெல்லாம் கீழே போட்டார், அவ்வளவுதான் மேட்ச் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த இடத்துல கடைசி பால்ல சிக்ஸ் அடிச்சு டீமை வின் பண்ணி கொடுத்தாரு ஜடேஜா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜடேஜா மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீல்டரு, பவுலரு, பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணும் கலந்த ஒரு கலவையை சஞ்சு சாம்சனுக்காக ஏன் விடுறாரு தலை தோனி அண்ட் சிஎஸ்கே அப்படின்னு சொல்லிட்டோம். ஜடேஜா இல்லைன்னா அதனால சிஎஸ்கேல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை தாண்டி ஜடேஜா கடந்து வந்த பாதை என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு எல்லாருமே சொல்ற மாதிரி ஜடேஜாவை கைவிட்டுட்டாரா தோனி, ஜடேஜா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பேக் ஸ்டாப் பண்ணிட்டாரா தோனி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அப்படி கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் டீமை வந்துட்டு தாங்கிறதுக்கும் டீமை முன்னோக்கி கூட்டு போறதுக்கும் ஆசிய கேப்டனா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தலை தோனி இருந்தார். ஆனால் அவருக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த முழங்கால பிரச்சனை அப்படின்றது ஏற்பட்டதுல இருந்து கடைசி ரெண்டு சீசனா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கடைசி ஒரு ஒரு ஓவர் பத்து பால் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இறங்கி விளையாடுறாரு தோனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த வந்துட்டு சிஎஸ்கேவை தலைமை தாங்க போறது யாரு, சிஎஸ்கேவை கையை பிடிச்சி கூட்டிட்டு போக போறது யாரு அப்படின்றது ஒரு மூணு நாலு வருஷமாவே சிஎஸ்கேக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜடேஜா கிட்ட இதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துட்டு தோனி கேப்டன்ஷிப்பை கொடுத்திருந்தார், நீ வந்துட்டு டீமை லீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஜடேஜா டீமை சக்சஸ்ஃபுல்லா அப்ப வந்துட்டு கொண்டு போயிருந்தாரு அப்படின்னா இப்போ இந்த ட்ரேடா இருந்தாலும் சரி, இல்ல ஜடேஜா டீமை விட்டு போக வேண்டிய அவசியமா இருந்தாலும் சரி, டெஃபினட்டா வந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜடேஜா வந்துட்டு டீமை தன்னை மாதிரியே முன்னோக்கி கொண்டு போகணும் அப்படின்றதுதான் தோனியினுடைய ஆசையாகவும் இருந்துச்சு. ஆனா ஜடேஜாவால ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டனா அதை பண்ண முடியல அப்படின்றதுதான் இங்க பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு வேற யாரை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ருத்ராஜ் கெய்க்வாட்டும் கடந்த ரெண்டு சீசன்ல வந்துட்டு அவர் பிளே பண்ணாலும் கூட வந்துட்டு ஒரு ஆசிய கேப்டனா டோனி மாதிரி வந்துட்டு டீமை கட்டமைக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துக்கு தான் சஞ்சு சாம்சனை கொண்டு வராரு டோனி அப்படின்னே சொல்லலாம். தோனியை பொறுத்த வரைக்குமே அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, என்னதான் நண்பனா இருந்தாலும் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் டோனிக்கு டீம் தான் முக்கியம். டீம் கப்படிக்கணும் அப்படின்னா அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் டோனி அப்படின்னு சொல்றாங்க. ஜடேஜா என்னதான் உயிருக்கு உயிரான நண்பனா இருந்தாலும் உயிருக்கு உயிரான நண்பன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா என்னுடைய டீம் ஜெயிக்கணும் இல்லையா, என்னுடைய டீம் வந்துட்டு கப்படிக்கணும், அதுக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பண்ணுவேன், என் நண்பனுக்கு ஃபேவர் பண்ணி என் டீமை நான் தோக்க விட மாட்டேன் அப்படின்றதான் டோனியுடைய மைண்ட் செட்டா இருக்கு. ஸோ ஒரு விக்கெட் கீப்பர் கீப்பராகவும் ஒரு அதை தாண்டி ஒரு கேப்டனாகவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சஞ்சு சாம்சனுக்கு அனுபவம் அப்படின்றது இருக்கிறதுனால தான் இப்போ சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்கு வந்துட்டு அதிக ஆர்வம் அப்படின்றது சிஎஸ்கே சைட்லேருந்து காட்டப்படுது. அதனால தான் டோனியும் பெரிய அளவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு எதிர்ப்புலாம் தெரிவிக்காம அமைதியா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. டீம் ஜெயிக்கணும்னா ஒரு சில தியாகத்தை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றதுனால தான் இப்படி ஒரு கஷ்டமான முடிவை டோனி எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எங்கு தொடங்கும் எங்கு முடியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா வாழ்க்கை ஒரு வட்டம்ன்ற மாதிரி ஜடேஜா தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஐபிஎல் அப்படின்றத ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக தான் விளையாண்டார் அவருடைய பத்தொன்பது வயசுலேயே அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி எட்டுல அவர் விளையாண்ட ராஜஸ்தான் டீம் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கப்பும் அடிக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொச்சி டஸ்கர்ஸ் டீமுக்காகவா இருந்தாலும் சரி, இப்படிலாம் மாறி மாறி விளையாடிக்கிட்டு இருந்தவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் வந்துட்டு பார்த்தோம்னா சிஎஸ்கேக்குள்ள வராரு. அதுக்கப்புறமா அசைக்க முடியாத தூணா மாறினாரு அப்படின்றது வரலாறு. இப்ப ஜடேஜா போறதுனால சிஎஸ்கேல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜடேஜா மாதிரி ஒரு பன்முக திறமை கொண்டவர் இருக்காங்க இல்லையா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபீல்டரு, விக்கெட், அதை தாண்டி வந்துட்டு பவுலரு, பேட்ஸ்மேனு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் டீப் ஃபீல்டிங்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா ஜடேஜா தான் கிங்கு அப்படின்ற மாதிரி பல ஆக்ஷன்ஸில் வந்துட்டு பார்த்தோம்னா ஜடேஜாவை வச்சு பிளேயர்கள் எடுக்கப்பட்டிருக்காங்க. இவர் இங்கே இருக்காரு அப்படின்னா இந்த இதில் அவர் பவுலிங் போடுவார், இந்த டைமில் அவர் பேட்டிங் ஆடுவாருன்னு சொல்லிட்டு ஜடேஜாவை மெயின் பாயிண்டாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா பல ஆக்ஷன்ஸில் வீரர்கள் வாங்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் அசைக்க முடியாத உண்மை அப்படின்னே சொல்லலாம். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா ஜடேஜாவை இப்போ அந்த டீமுக்கு கொடுத்தாலும் அவரை மாதிரி வந்துட்டு பவுலிங்கு பேட்டிங்கு அதை தாண்டி டீம் தள்ளாடும் போது டீமை மேலே கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேரை தேட வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்றது சிஎஸ்கே தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் சஞ்சு சாம்சன் வர்றதுனால மிடில் ஆர்டர் வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் கூட ஜடேஜாவினுடைய அந்த அப்பர் அந்த அப்பர் ஆர்டர் இருக்கு இல்லையா, சாரி லோவர் ஆர்டர் இருக்கு இல்லையா, கீழே வந்துட்டு டீமை கட்டி காக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். டோனி சிறந்த ஃபினிஷர் அப்படின்ற பேர்லாம் இருந்தாலும் கூட கடந்த ரெண்டு சீசனா டோனியை கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு பார்த்தோம்னா டோனியை விட ஒரு படி மேலே ஜடேஜா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பல நேரங்களில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு பாலுக்கு அறுபத்தஞ்சு ரன்னு, நாற்பத்தஞ்சு பாலுக்கு எழுபத்தி ஏழு ரன்னு, இருபத்தொம்போது பால்ல ஐம்பது ரன்னு, முப்பத்தி நாலு பால்ல ஐம்பது ரன்னுன்னு சொல்லி டீம் தள்ளாடும் போதெல்லாம் தன்னுடைய எஃபோர்ட்டை போட்டு கொடுத்துருக்காரு, டீமை ஜெயிக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எனிவேஸ் எது எப்படியா இருந்தாலும் டீமுக்காக தான் தோனி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஜடேஜாவும் ஆர்ஆர்ல கேப்டன்சி கொடுங்க, நான் நல்லபடியா பண்றேன்னு சொல்லிட்டு ஆர்ஆருக்கு போறதுக்கு முழு மனசோட ஒப்புதல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சஞ்சு சாம்சன் வரப்போற காலம் சிஎஸ்கேக்கு எப்படி இருக்க போகுது, சிஎஸ்கே மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் அப்படின்றத கொடுக்க போறாங்களா, அட் the same டைம்ல ஆஸ் எ கேப்டனா ராஜஸ்தான் ராயல்ஸ் ஜடேஜா எப்படி கொண்டு போக போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த ட்ரேடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட பை பை.